Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னா, ஆடு மாடு வளர்ப்பில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஆடு வளர்ப்பு தொழிலில் எந்த விதமான நஷ்டமும் அடைய முடியாது. நம்ம பண்ணையை வந்து லாப நோக்கில் கொண்டு போகலாம். நம்ம தெளிவாக பண்ணையை நடத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாக ஆடு வளர்ப்பாக இருக்கட்டும் அல்லது மாடு வளர்ப்பாக இருக்கட்டும், இது ரெண்டுலேயுமே முழுக்க முழுக்க நம்ம வந்து அடர் தீவனத்தை வச்சோ அல்லது உலர் தீவனத்தை வச்சோ நம்ம பண்ணையை நடத்த முடியாது. நம்ம பசுந்தீவனங்கிற ஒரு பசுந்தீவனத்தை வந்து நம்ம உற்பத்தி நம்ம பண்ணையில் உற்பத்தி செஞ்சு நம்ம ஆடு மாடுகளுக்கு கொடுத்தா தான் நம்ம அதில் லாபம் ஈட்ட முடியும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் உலர் தீவனங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வைக்கோலாக இருக்கட்டும் அல்லது கடலை கொடியாக இருக்கட்டும், இதுகளுடைய விலையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தற்சமயம்லாம் வைக்கோல் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரூபா அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது கடலை கொடியாக இருந்தாலும் அது ஒரு இரநூறு இரநூத்தம்பது ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குது. நம்ம முழுக்க முழுக்க உலர் தீவனத்தை வச்சு நம்ம பண்ணையை நடத்த முடியாது. அதுபோக அடர் தீவனமாக எடுத்துக்கிட்டோம்னா அடர் தீவனங்களோட விலையும் அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம பண்ணையை வந்து லாப நோக்கில் நடத்தணும்னா அதற்கு பெரும் உதவியாக இருக்கிறது வந்து பசுந்தீவனங்கள் தான். அந்த பசுந்தீவனங்களை நம்ம முழுக்க முழுக்க நம்மளுடைய பண்ணையிலே உற்பத்தி செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அதற்கான செலவு வந்து ரொம்ப கம்மியாயிரும். இப்போ நான் வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஆடு மாடு வளர்க்குறதுக்கு முன்னால் முக்கியமாக நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக ஆடு மாடு வளர்க்குறதுக்கு அதற்கான பசுந்தீவனங்களை வந்து எப்படி அறுவடை பண்ணுறதுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறணும். நம்ம என்ன தான் வேலைக்கு ஆட்களை வச்சு நம்ம என்ன தான் பெரிய அளவில் பண்ணாலும் நமக்கு ஓரளவுக்கு பேசிக்காக தெரிஞ்சுக்கிற வேண்டியதை நம்ம கற்றுக்கிறணும். ஏன்னா இப்போ நம்ம பண்ணையை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மகிட்ட வந்து கறவையில் ஒரு பத்து மாடு இருக்குது, அது போக பத்து ஐம்பது ப்ளஸ் ஆடுகள் இருக்கும்போது நம்ம வந்து அதற்கான தீவனங்களை வந்து அறுவடை பண்ணுறதுக்கு மாடுகளுக்கு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா தனியாக ஒரு லேபரை நம்ம நியமிச்சிருக்கோம். அவங்க வந்து அதற்கான தீவனங்களை ஃபுல்லாக நமக்கு அறுவடை பண்ணி கொடுத்துருவாங்க. அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க ஆடுகளுக்கான பசுந்தீவனங்களை வந்து நம்ம தான் ஃபுல்லாக அறுவடை பண்ணி நம்ம தான் ஆடுகளுக்கு கொடுக்குறோம். எதுக்காகன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து எல்லாத்துக்குமே நம்ம லேபர் போட்டோம்னா நமக்கு வந்து லாபம் வரும், நஷ்டம் வரும். அதை நம்ம வந்து ஈடு செய்யணும்னா நம்ம எல்லா வேலைக்கும் நம்ம லேபர் வைக்க முடியாது. அதனால் நமக்கு முடிஞ்ச வேலைகளை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்குங்கிறக்காண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை அறுக்க தெரிஞ்சுக்கிறணும். இப்போது இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து நமக்கு லேபர் வந்து லீவு அப்படிங்கிறதுனால ஆடு மாடுகளுக்கு நாம தான் அன்றைக்கி பசுந்தீவனம் அறுக்க போகிறோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கதிர் அருவாள் நம்ம பண்ணையில் நம்ம அருவாள் வச்சு கதிர் அருவாள் வச்சு தான் நம்ம பசுந்தீவனங்களை முழுமையாக நம்ம அறுவடை பண்ணுறோம். வெட் அருவாள் வச்சு நம்ம வெட் இதுவுமே அறுக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் கதிர் அருவாள் வச்சு தான் பண்ணுறோம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹேண்ட் க்ளோஸு. நம்ம தீவனம் அறுக்கும்போது மெயினாக ஹேண்ட் க்ளோஸ் வந்து போட்டுக்கிறோம். எதுக்காகன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அறுக்கக்கூடிய தீவனங்கள் வந்து நம்ம கைகளை அறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக நம்ம அறுக்கும்போது கதிர் அருவாள் நம்ம கையை அறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம சேஃப்டியாக மெயினாக இருக்கணும். அடுத்தா பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டில் தான் நம்ம இன்றைக்கி சூப்பர் நேப்பியர் அறுவடை பண்ணி போகிறோம். முதல் கட்டமாக ஒரு அஞ்சு கட்டு தீனி வந்து பசு நம்ம மாடுகளுக்காக மெயினாக நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இது கிட்டத்தட்ட நடவு பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகப்போகுது. இப்போது இது அறுவடை பண்ணி விட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. இந்த ஃபீல்டில் தான் நம்ம சூப்பர் நேப்பியரை அறுவடை பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வந்தாச்சு. மெயினாக இது போல் காலுக்கு வந்து ஷூ போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம அறுக்கக்கூடிய இடங்களில் நம்ம பாம்புகளோ இல்லை வேறு விஷ ஜந்துக்களோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்முடைய கால் பாதுகாப்புக்காக நம்ம வந்து ஷூ போட்டுக்கிட்டோம்னா பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி பதினொன்று ஐம்பது. நம்ம வந்து பதினொன்று ஐம்பதுக்கு தீனி அறுக்க ஆரம்பிக்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து சொன்ன மாதிரியே அறுத்து முடித்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை பார் அளவுக்கு அறுத்துருக்கோம். நம்ம ஒரு பாரு ப்ளஸ் பக்கத்தில் ஒரு அரை பார், நம்ம ஒன்றரை பார் அளவுக்கு தீனியை அறுத்தாச்சு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முதல் கட்டமாக இது வந்து நம்ம மாடுகளுக்கு மெயின். ஏன்னா பசுமாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே நமக்கு அதுக்கு தீனி கரெக்டாக கொடுத்துடணும். நம்ம லேட்டாக்கணும்னா மறுநாள் நமக்கு பாலில் வந்து அதனுடைய அளவு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து மெயினாக ஃபஸ்ட்டு மாடுகளை கவனிச்சுட்டு தான் நம்ம ஆடுகளை கவனிக்கிறது. அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அறுக்க ஆரம்பிக்கும் போது மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினொன்று ஐம்பது ஆயிருந்துச்சு. நம்ம இப்போ அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி பன்னெண்டு ஐம்பத்தொம்போது, ஒரு மணி ஆயிடுச்சு. நம்ம இவ்வளோ தீவனத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் கரெக்டாக அந்த டயத்துக்குள்ளே நம்ம அஞ்சு கட்டு தீவனத்தையே நம்ம அறுத்தாச்சு. மெயினாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து அறுவடை தெரிஞ்சிருக்கிற பழக்கத்தில் அறுத்ததுனால நம்ம இவ்வளோ சீக்கிரமாக அறுத்து முடிச்சாச்சு. இல்லைனா நம்ம கூட ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ எக்ஸ்ட்ராவாக ஆயிருக்கும். அதுவும் போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அறுத்த அனுபவங்கிறதுனால நமக்கு லேபர் இல்லாத அன்னைக்கு நம்ம அதை வந்து சமாளிச்சுக்கிடலாம். இதே வந்து நம்ம அறுக்க அனுபவம் இல்லாத பட்சத்தில் நம்ம வெளியாட்களை நம்பினாலும் கூட ஆள் கிடைக்காது. அதுபோக அன்னைய தேவைக்கு நம்ம உலர் தீவனம் பக்கம் போனோம்னா ஒரு மாடு அசால்ட்டாக நாலு மாடு சேர்ந்து ஒரு கட்டு வைக்கல தின்றும். அது வந்து போதுமான அளவுக்கு பால் இருக்காது. அதனால் நம்ம வந்து முழுக்க முழுக்க அளவோடு நம்ம மாடுகளையும் வச்சுக்கிட்டு நமக்குனால ப நம்மளால் பராமரிக்கிற அளவுக்கு நம்ம பயன்பட்டா பண்ணையை நடத்தினாலே லாப நோக்கில் நடத்தலாம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து குட்டை நேப்பியர் ஃபீல்டுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து ஒரே நாளில் வந்து ஒரு நாளில் அஞ்சு கட்டு சூப்பர் நேப்பியர் அறுத்தோம்னா அதே அளவுக்கு அஞ்சு கட்டு குட்டை நேப்பியர். மாடுகளை பொறுத்த வரைக்கும் குட்டை நேப்பியர் அதோட சூப்பர் நேப்பியர் இது ரெண்டு தான் மெயினாக மாடுகளுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி அகத்தி இது எல்லாமே நம்ம ஆடுகளுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஃபீல்டில் வந்து நம்ம குட்டை நேப்பியர் அறுவடைக்காக வந்திருக்கோம். இந்த ஃபீல்டில் நம்ம அறுக்க ஆரம்பிக்கும் போது டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ரெண்டு முப்பதுக்கு நம்ம அறுக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா நம்ம அறுத்த தீனியை ஃபுல்லாக எடுத்துக்கொண்டு மாட்டுக்கு போட்டு வரதுக்கு டைம் ஆயிடுச்சு. நாமளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுனால இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபீல்டில் இதிலே நம்ம அறுத்து முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட குட்டை நேப்பியர்லேயும் நம்ம ஒரு அஞ்சு கட்டு தீனி அளவுக்கு நம்ம அறுத்தாச்சு. குட்டை நேப்பியரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார் போட்டு நட்டோம்னா அறுவடை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இது வந்து அடர் நடவு பண்ணியிருக்கோம், இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதை விட சிறப்பாக இருக்கணும்னா நம்ம வந்து பார் நடவு பண்ணோம்னா அப்படியே லைன் லைனாக நம்ம அறுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நமக்கும் உரமிடுறதுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கரெக்டாக ரெண்டரைக்கு இந்த குட்டை நேப்பியரை வந்து அறுவடை பண்ண ஆரம்பித்தோம். இப்போ மணி வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மூன்றரைக்கு நம்ம அறுத்து முடித்தாச்சு. கிட்டத்தட்ட இந்த குட்டை நேப்பியரையும் நம்ம வந்து ஒரு மணி நேரத்தில் நம்ம வந்து அறுத்து முடித்தாச்சு. எதுக்காக டைம் சொல்லணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்தை கனெக்ட் பண்ணி அறுத்தோம்னா கொஞ்சம் ஸ்பீடாக அறுத்துடலாங்கிறக்காண்டி நம்ம டைம் செட் பண்ணியே அறுத்து முடித்தாச்சு. கிட்டத்தட்ட நம்ம வந்து பத்து கட்டு தீனி அறுத்துருக்கோம். பத்து கட்டு தீனியை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம், கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பிரேக்குன்னு போட்டாலும் கூட நம்ம வந்து ரெண்டு மணி நேரத்தில் பத்து கட்டு தீனி அறுத்துட்டோம். நம்ம அறுத்த அனுபவம் இருக்கிறதுனால இவ்வளோ சீக்கிரமாக நம்ம அறுவடை பண்ணிட்டோம். இதே இது நமக்கு புதுசாக அறுக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ ஸ்பீடில் நம்மளால் அறுவடை பண்ண முடியாது. இது வரைக்கும் நம்ம மாட்டுக்கான தீனி எல்லாமே அறுத்து முடித்தாச்சு. அடுத்தா பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆடுகளுக்கு தீனி அறுக்க வந்திருக்கோம். ஆடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மெயினாக ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்து கம்பல்சரியாக கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் வந்து கொடுக்குறோம். ஏன்னா நம்ம தீனியை வந்து கட்டி விடுவோம் ஆடுகளுக்கு. கட்டி விடும்போது நம்ம வந்து கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனை வந்து நம்ம ஆடுகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். அது போக நமக்கு அறுவடை பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம சூப்பர் நேப்பியர் குட்டை நேப்பியரை விட கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் வந்து அறுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம வந்து பார் போட்டு நம்ம லைனிங்காக ஊனுவோம். ஒரு பாருக்கு ரெண்டு பக்கமும் நம்ம ஊனும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாலு பாரு இல்லை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பார் அறுத்தாலே நமக்கு ஒரு மூணுலேருந்து நாலு கட்டு தீனி அளவுக்கு நமக்கு கிடச்சிரும். இப்போ மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு இருபத்தி ஆறு நம்ம இதை அறுக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு கட்டு அறுப்போம். நமக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம கம்ப்ளீட்டாக அறுத்து முடிச்சிருவோம். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இன்னொன்று இதில் இன்னொரு மைனஸ் பார்க்கறதுக்கு வந்து இதனுடைய தோகைகள் வந்து சாஃப்டாக இருக்கும், ஆனால் பயங்கர ஷார்ப்பாக இருக்கும். நம்ம கொஞ்சம் கையை பார்த்து விடலனாலும் நம்ம கையை ஸ்க்ராட்ச் பண்ணி விட்ரும். ஏன்னா நம்ம வந்து பண்ணையில் பால் கறவையை வந்து முழுக்க முழுக்க நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு பால் கறவைக்கு வந்து சரியாக லேபர் கிடைக்காததுனால நம்ம வந்து அதற்கு லேபர் போடலை. அதற்கு பதிலாக நம்ம வந்து பசுந்தீவனங்களை அறுக்கிறதுக்கு வந்து லேபர் போட்டிருக்கோம். நமக்கு பால் கறவைக்கு மெயினாக வந்து கைகள் வந்து மெயினாக இருந்தால் தான் நம்மளால் கறக்க முடியும். நம்ம அறுவடை பண்ணும்போது எங்கேயாவது கையை கிழிச்சிட்டோம்னாலும் நம்மளால் சரியாக கறக்க முடியாது. அந்த டைக்கு நம்ம ஆள் பார்த்தாலும் கூட நமக்கு ஆள் கிடைக்காது. கிட்டத்தட்ட நம்ம அறுத்த அஞ்சு கட்டு குட்டை நேப்பியரையும் நம்ம வந்து வண்டியில் ஏற்றியாச்சு. இதை கொண்டு நம்ம வந்து மாடுகளுக்கு போட்டு திரும்ப நம்ம கோயஃபஸ்ட் ஒன்று ஏற்றணும்.
அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண அன்றைக்கி பார்த்திங்கன்னா லைட்டாக சாரல் மழை விழுற காரணத்தினால ஆடுகளுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம அகத்தி எதுவுமே அறுக்கலை. நம்ம இதற்கு மேலே அகத்தி அறுக்க டைம் இல்லாத காரணத்தினால நம்மகிட்ட கார்னர் சைடு வந்து பார்த்திங்கன்னா சுபாபுல் போட்டிருந்தோம். அந்த சுபாபுலை தான் இன்றைக்கி நம்ம ஆடுகளுக்கு அறுத்து கட்ட போகிறோம். நம்ம நம்ம இப்போ பாக்ஸில் தீனி போடுற ஆடுகளுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து குட்டை நேப்பியர் வந்து ரெண்டு டைம் வந்து நம்ம கொடுத்துக்கிருவோம். அது போக இந்த கயரில் கட்டி தீனி தொங்கட விடுற கிடாக்களாக இருக்கட்டும் அல்லது குறால்களாக இருக்கட்டும், அதுகளுக்கு எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு டைம் அகத்திக்கீரை அல்லது வேலி மசாலா அல்லது சுபாப்புல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. அது போக இரவு நேரங்களில் மெயினாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் வந்து கோயஃபஸ்ட் ஒன்று வந்து இரவு நேரங்களில் கட்டுவோம். பகல் வேளைகளில் நம்ம இருக்கும்போது இது போன்ற புரதம் மிகுந்த தீவனங்கள் வந்து பகல் வேளையில் கட்டுவோம். இரவு நேரங்களில் வந்து மெயினாக நம்ம கோயஃபஸ்ட் ஒன்று தான் கட்டுவோம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.